அந்த குழந்தைகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த நிகழ்ச்சியை சீருற அமைத்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற பிரின்ஸ் கஜேந்திரபாபு அவர்களே, அவர்களுக்கு துணை இருக்கின்ற நல்ல உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூற்றாண்டு நிறைவு விழாவிலே நமது கல்வித்துறை, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து குழந்தைகளுக்கு சான்றிதழ்களை வழங்கி நல் உரைகளை நிகழ்த்தி நம்மையெல்லாம் பெருமைப்படுத்தி இருக்கிறார்கள். அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இந்த நல்ல வேளையில் மிக ஆர்வமாக பங்கெடுத்த குழந்தைகள், பள்ளி குழந்தைகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த பாராட்டுக்கள். பிரின்ஸ் அவர்கள் இந்த விழாவினை ஒரு பெருமளவிலே ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று ஏங்கினார்கள். ஆனால் பல காரணங்களினாலே அது தடைப்பட்டது. பெரியோர்களை நாடுவதை விட நம் குழந்தைகளை நாடுவோம் என்று குழந்தைகளை நாடி அவர்களை தமிழ் மொழியினுடைய சிறப்புகளை பேச வைக்க வேண்டும் என்று கருதினார்கள். அவருடைய அந்த எண்ணத்திற்கு மீண்டும் அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இந்த குழந்தைகள் பேசுகின்ற போது தமிழ் மொழியினுடைய சிறப்புகளை அவர் எந்த அளவிற்கு இந்த நாட்டிலே மற்றவர்களிடமிருந்து வேறுபட்டிருந்தார் என்பதை அறிவிப்பதற்காக அவருடைய கருத்துக்களை நுணுகி குழந்தைகள் மூலம் அதை பேச வைத்த ஆசிரியர் பெருமக்கள் என் நன்றிக்குரியவர்கள். அவர்கள் பேசுகின்ற போது அவர்கள் தயார் செய்த ஆசிரியர் பெருமக்களுடைய முகத்தை நான் நோக்கிக் கொண்டே இருந்தேன். அவருடைய முகத்திலே இருந்த ஒரு மலர்ச்சி, ஒரு ஈர்ப்பு, ஒரு உற்சாகம், இதை கண்டு நான் மிக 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 வியந்தேன். இது போன்ற ஆசிரியர்கள் நம்மிடம் இருக்கும் வரையில் அவருடைய தயாரிப்பிற்காக மாணவர்கள், மாணவ செல்வங்கள் நடக்கின்ற வரையில் தமிழ் மொழியினுடைய புகழ் என்றும் வாழும் என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன்.
கவிஞர் தமிழ் ஒளி நம்முடைய தலைவர் குறிப்பிட்டது போல, பேச்சாளர் குறிப்பிட்டது போல, தொடக்கத்திலிருந்து இறுதி வரை வறுமையிலே வாழ்ந்தார். எனக்கு சிறிது சரியான ஞாபகம் இல்லை, இருந்தாலும் ஓரளவு ஞாபகம் இருக்கிறது. அநேகமாக அது 1963ஆம் ஆண்டு அல்லது 64ஆம் ஆண்டு என்று நினைக்கிறேன். அவர் என்னுடைய நண்பர் லோகநாதன் என்பவரை காண வந்தார் கோடம்பாக்கத்தில். 1964 இருக்கும் என்று கருதுகிறேன். அதற்கு பின்பு ஓரிரு ஆண்டுகளிலே அவர் இறந்து விட்டார். அப்போதுதான் அவரை நேராக சந்தித்தேன். ஆனால் எனக்கு அவர் பழக்கம் இல்லை, அவருடன் நான் நீண்ட நேரம் பேசவில்லை. அவர் கவிஞர் தமிழ்ஒளி என்ற அளவிலே அப்போது அறிந்திருந்தேன். அந்த அளவு ஒரு பெரும் கவிஞர் என்ற நிலையிலே அன்று நான் அவரை அறிந்திருக்கவில்லை. அவரை அறிந்திருப்பதெல்லாம் பிற்காலத்திலேதான். பலருடைய பெருமையும் புகழும் அவருடைய மறைவுக்கு பின் தான் நடக்கிறது என்பதற்கு தமிழ் ஒளி சான்றாக விளங்குகிறார். அவருடைய படைப்புகள் எல்லாம் படிக்கும்போது ஒரு ஏழ்மையிலிருந்து ஏழைகளுக்காக, கல்லாதவர்களுக்காக அவர் தன்னுடைய கவித்திறனை காட்டி அவர்களை உலகிற்கு அறிமுகப்படுத்திய பெருமை உண்டு. அவர்கள் எல்லாம் குழந்தைகளை தயவு செய்து மீண்டும் பல நிலைகளிலே அவரை கற்க வேண்டும். அவர்கள் கற்பதற்கு ஆசிரியர் பெருமக்களும் பெரியவர்களும் துணை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. மற்ற கவிஞர்கள் மாறுபட்டு இருக்கிறார் என்றால் அவருடைய எடுத்த பொருள், கவிதை பொருள் ஒரு புறம், இன்னொன்று அவர் சமுதாயத்திலே மிகவும் ஒடுக்கப்பட்ட ஒரு இனத்திலே இருந்தவர். ஆகையால் தான் அவர் பலராலும் அன்று கண்டுகொள்ளவில்லை. ஆனால் பலருக்கு அவர் அன்றைய வழிகாட்டியாக இருந்திருக்கிறார். அதாவது அன்று இருந்த பொது உடைமை தோழர்களுக்கெல்லாம் அவர் ஒரு வழிகாட்டி என்றே கூற வேண்டும். அவருடைய கவிதை படைப்புகள் அந்த அளவிற்கு இருந்தன. நம்முடைய பேச்சாளர் குறிப்பிட்டது போல க. அப்பாத்துரை அவர்களுடைய புகழ், மு. வரதராஜனார் அவர்கள் ஆகியோரெல்லாம் அவர் பாராட்டிய ஒரு பெரும் கவிஞர். அந்த கவிஞரை ஏதோ நூற்றாண்டு நிறைவு விழா முடிந்து விட்டது என்பதனால அது அதோடு நிறைவிடக்கூடாது. அவருடைய புகழ், அவருடைய படைப்புகள், அவருடைய பணித்திறங்கள் இன்னும் சமுதாயத்திலே உலவ வேண்டும். உலவுவதற்கு ஆசிரியர் பெருமக்களும் நம் போன்ற பெரியவர்களும் மாணவர்களும் முனைந்து செயலாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நேரத்திலே இந்த கூட்டத்திற்கு பெரும் ஆதரவு நல்கிய பச்சையப்பன் வாசகர் வட்ட பொறுப்பாளர்கள் அனைவருக்கும், பச்சையப்பன் கல்லூரியுடைய முதல்வர் அவர்களுக்கும், ஏனைய மேலாண்மை உறுப்பினர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இன்னொரே ஒரு செய்தியை மட்டும் சொல்கிறேன். இந்த அறைக்குள் நுழைந்த போது நாற்றன் அறை என்று இருந்தது. இந்த அறையில் தான் 1964 என்று நினைக்கிறேன், நான் என்னுடைய MA தேர்வை இந்த அறையில் தான் எழுதினேன். நான் தனித்தேர்வராக MA படித்தேன். எந்த கல்லூரியிலும் படிக்கவில்லை. தனித்தேர்வராக MA படித்து இந்த அறையிலே இருந்து எழுதினேன். இந்த நார்டன் என்பவர் யார் என்றால், இவர்தான் அதாவது கிழக்கிந்திய வணிகக்குழு காலத்திலே இங்கே ஒரு கவர்னராக இருந்தவர். இந்த பள்ளிக்கூடங்கள், தாலுகா பள்ளிகள், ஜில்லா பள்ளிகள் போன்ற பள்ளிக்கூடங்கள் நிறுவ வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து இவருடைய காலத்தில் தான் பள்ளிக்கூடங்கள் ஏராளமாக வந்தது. அனைவரும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், அதாவது மெக்காலே சிஸ்டம் என்று. ஏதோ மெக்காலே என்பவர் நம்மை அடிமைப்படுத்தியது போலவும் அவருடைய கல்வி முறை சரியில்லை என்பது போலவும் பலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது பெரும் தவறு. அவர் நம்மை அடிமைப்படுத்தவில்லை. அவர் செய்த ஒரே ஒரு சுயநலமான ஒரு காரியம்தான். அந்த காரியம்தான் ஆங்கிலத்தை நாம் படிக்க வைத்தது. அந்த ஆங்கிலத்தை படிக்க வைத்த காரணத்தில் தான் நாம் நாம் என்று அறிந்தோம், நாம் யார் என்று அறிந்தோம். அது எந்த காலத்திலே வந்தது என்றால் நார்டனுடைய காலத்திலே தான் அந்த ஆங்கில கல்வி நமக்கு வந்தது. ஆகவே அந்த அறையிலே இது நடக்கிறது. அது நான் தேர்வு எழுதிய அறையிலே நடக்கிறது. அது என் மனதிற்கு இணைந்த ஒரு கவிஞர் தமிழ் ஒளியினுடைய நூற்றாண்டு நிறைவு இங்கே நடக்கிறது. இத்தனை பெருமைக்கும் எனக்கு பெருமை தருத்த நம்முடைய பொதுப்பள்ளிக்கான மாநில மேடையின் பொதுச் செயலாளர் பிரின்ஸ் கஜேந்திரகுமார் அவர்களுக்கு மீண்டும் நன்றி கொடுக்கிறேன். இதில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை கூறிக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.